maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். வெள்ளம் மற்றும் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த மாத இறுதிக்குள் இழப்பீட்டுத் தொகையை முழுமையாக வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக விவசாய கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இந்த இழப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் நெல், காய்கறிகள், கவுப்பி, பாசி பயிறு, உளுந்து, சோளம், வாழை, மிளகாய், கிழக்கு மற்றும் வெங்காயம் உள்ளிட்ட அனைத்து பயிர்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். காய்கறிகளுக்கான இழப்பீட்டுத் தொகை ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் இரண்டு லட்சம் எனவும் மற்ற பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிதி ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு உரிய மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் வெள்ளத்தால் மணல் அல்லது சேறு படிந்து அல்லது மேற்பரப்பு மண் அரிக்கப்பட்டு சேதமடைந்த பயிரிடப்படாத வயல்களுக்கும் இழப்பீடு வழங்கப்படுகின்றது. இவ்வாறான நிலங்களில் இந்த பெரும்போக பருவத்தில் பயிரிட முடியாது. அவ்வாறான விவசாயிகளுக்கும் நட்டஈடு வழங்கப்படும். அதே நேரம் கால்நடை வளர்ப்பு சேதங்களுக்கும் இழப்பீடு வழங்கப்படுகின்றது. வென்னப்புவ பிரதேசத்தில் அண்மையில் விபத்துக்குள்ளான விமானப்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே கிங் ஓயாவில் தரையிறங்க நேரிட்டதாக அதன் துணை விமானி லெப்டினன்ட் ஏரங்க சாமர ஏகநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மாரவில நீதவான் திணிந்து சமரசிங்க முன்னிலையில் நடைபெற்றது. இதன்போது சாட்சியம் அளிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு வென்னப்புவவுக்கு மேலே உலங்கு வானூர்தி பறந்து கொண்டிருந்த போது கிங்கோயா பாலம் மற்றும் அதை சுற்றியுள்ள மக்கள் கைகளை அசைத்து உதவி கோரியதாக துணை விமானி தெரிவித்துள்ளார். எனினும் அங்கு அதிகளவான மக்கள் கூடியிருந்தவை மற்றும் உயர் சக்தி மின் கம்பிகள் அமைக்கப்பட்டிருந்ததால் பாலத்தின் மீதோ அல்லது வீதியிலோ உலங்கு வானூர்தியை தரையிறக்க முடியவில்லை. அவர் பொருத்தமான இடத்தில் தரையிறக்க முயன்றபோது விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக உயிரிழந்த பிரதான விமானி மற்றும் தமக்கு உணர முடிந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உலங்கு வானூர்தியை திருப்பிய மறுகணமே அது கிங் ஓயாவுக்குள் திடீரென விழுந்ததாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் உயர் நீதிமன்றம் கண்டி தலது ஓயா காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள் தாக்குதல் மற்றும் சித்திரவதையின் மூலம் ஒரு லொரி ஓட்டுநரின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் போலீசாரின் வன்முறையை கடுமையாக கண்டித்துள்ளது.
போலீசாரின் மிருகத்தனமான செயல்கள் தொடர்ந்தும் நடைபெறுவது கவலைக்குரியது என்று குறிப்பிட்டுள்ள உயர் நீதிமன்றம் அரசாங்கம் இந்த விடயத்தில் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் முதலாம் தேதி இரவு லொரி ஓட்டுநர் தூங்கிக் கொண்டிருந்த நாற்பத்தி ஆறு வயது ஓட்டுநரை போலீஸ் கான்ஸ்டபிள்கள் தாக்கி கைது செய்துள்ளனர். இது மற்றொரு போலீஸ் அதிகாரியின் கட்டளையின் பேரிலேயே நடைபெற்றுள்ளது. குறித்த போலீஸ் அதிகாரியின் லொரி சாரதியாக கடமையாற்றியவரே சம்பவத்தில் தாக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சாரதியே இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுவையும் தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மாவட்டத்தில் நேற்று காலை முதல் மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கியுள்ளதால் மாவட்ட மக்கள் அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பதுளை மாவட்ட செயலாளர் பண்டுக ஸ்ரீ பிரபாத் அபேவர்தன தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லாமல் தற்போது அவர்கள் தங்கியுள்ள பாதுகாப்பு மையங்கள் அல்லது தற்காலிக தங்குமிடங்களில் தங்குமாறு மாவட்ட செயலாளர் மேலும் மக்களுக்கு தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தில் ஏற்பட்ட பேரழிவுகளால் அழிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் சொத்துக்களின் இடிபாடுகளை மக்கள் இன்னமும் தேடி வருகின்றனர். மாவட்டத்தில் மீண்டும் மழை பெய்த கனமழை காரணமாக மண் சரிவு, பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழும் அபாயம் உள்ளதாகவும், எனவே மக்கள் பாதுகாப்பான மையங்கள் அல்லது தற்காலிக தங்குமிடங்களில் தங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வெள்ளவாலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பாண்ட தரப்பிலுள்ள குளம் ஒன்றில் தூண்டில் போட்டு மீன்பிடித்த இளைஞர் ஒருவர் குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கீரிமலை வீதி விளான் பகுதியைச் சேர்ந்த வாமதேவன் கோகுலதேவனும் முப்பத்தி மூன்று வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மூன்று இளைஞர்கள் நேற்று மாலை குறித்த குளத்தில் தூண்டில் போட்டு மீன்பிடிக்க சென்றனர். இதன்போது குறித்த இளைஞன் தூண்டிலை குளத்தில் வீசிய வேளை தூண்டில் முழுவதுமாக குளத்தில் விழுந்தது. இதன்போது குறித்த இளைஞன் தூண்டிலை எடுப்பதற்கு குளத்தில் இறங்கிய வேளை நீரில் மூழ்கியுள்ளார். அவரை காப்பாற்றுவதற்கு முயற்சித்தும் அது பலனளிக்கவில்லை. நேற்று காலை கே கே எஸ் கடற்படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் முன்னாள் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வாவின் சகோதரிக்கு வவுனியா வடக்கில் இருபத்தைந்து ஏக்கர் காணி வழங்கப்பட்டுள்ளது. பூர்வீக மக்களை வெளியேற்றிவிட்டு வவுனியா வடக்கே அத்துப்பட்டியாக்க போகிறீர்கள் என்று எம்மை சுட்டாலும் அதற்கு இடமளிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்றது.
இதன்போது கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வவுனியா வடக்கில் பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்த சிலரால் இயந்திரங்களின் மூலம் பெரிய மரங்கள் அறுக்கப்பட்டு நிலம் ஆக்கிரமிக்கப்படுகின்றது. திருவெச்சுக்குளம் பகுதியில் நான் நேரடியாக இதனை அவதானித்தேன். இதனை ஏன் இந்த திணைக்களங்களால் தடுக்க முடியவில்லை? ஒரு மண்வெட்டி பிடியை கூட நாங்கள் வெட்ட முடியாது. அதற்கு வழக்கு போடும் இவர்களால் இதனை ஏன் தடுக்க முடியாதா? வெட்டப்பட்ட மரங்களுக்கு என்ன நடந்தது? ஊழலை ஒழிக்க வந்த அரசாங்கத்திடம் கேட்கின்றேன், இது ஊழல் இல்லையா? இது தொடர்பாக நீங்கள் கூடிய கவனம் எடுக்க வேண்டும். இப்படியான அநீதியான வேலைகளை முதலில் நிறுத்துங்கள். இல்லாவிடில் ஆயிரக்கணக்கான மக்களை அணி திரட்டி கடும் எதிர்ப்பை வெளியிடுவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். எங்களை சுட்டாலும் எமது எதிர்ப்பை காட்டியே தீருவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பண மோசடி வழக்கில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை கைது செய்ய காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். பொலனறுவை ஜெயந்திபுராவில் வசிக்கும் ஒருவர் களுத்துறை நகரில் ஒரு வங்கியில் உள்ள ஏடிஎம் இயந்திரத்திலிருந்து பணம் எடுக்க வந்ததாகவும் அங்கிருந்த ஒரு தெரியாத நபரிடம் உதவி கோரியதாகவும் இதன்போது குறித்த நபரிடம் தனது ஏடிஎம் அட்டை மற்றும் கடவுச்சொல்லை எடுத்து தனக்கு மற்றொரு ஏடிஎம் அட்டையை கொடுத்துவிட்டு சென்றுவிட்டதாகவும் அதன் பிறகு தனது ஏடிஎம் அட்டையை பயன்படுத்தி இரண்டு லட்சம் எடுத்ததாகவும் முறைப்பாடு அளித்துள்ளார். மேற்படி சந்தேக நபர் கடந்த காலங்களில் இதேபோன்ற நிதி மோசடிகளை செய்ததாக களுத்துறை தெற்கு காவல் நிலையத்திலும் பாதுவ காவல் நிலையத்திலும் நான்கு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரவிருக்கும் புயல்கள் குறித்து எச்சரிக்கை செய்வது எதிர்க்கட்சிகளின் வேலை அல்ல என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். சமீபத்திய புயல் குறித்து தங்களுக்கு தெரிந்த விவரங்களை எதிர்க்கட்சி தெரிவிக்க தவறியதற்கு அந்த கட்சியை பொறுப்பேற்க வேண்டும் என்று துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கூறிய கருத்திற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். துணை அமைச்சர் ஜெயசிங்க அரசாங்கத்தில் உறுப்பினராக இருப்பதை உணர முடியவில்லையா? அவர் எதிர்க்கட்சி உறுப்பினர் போல் செயல்படுவது போல் தெரிகிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியினர் கடந்த நவம்பர் பன்னிரண்டாம் தேதி முதல் புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்ததாக கூறுவதன் மூலம் மௌனம் காத்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளுக்கு சென்று சொத்துக்களை கொள்ளையடித்து பனிரண்டு பேரை கைது செய்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ விட்லர் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லை சுகுருபாயுவில் நேற்று ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
டித்வா புயலின் தாக்கம் நாடளாவிய ரீதியில் பாரிய சேதங்களை ஏற்படுத்தியிருந்த நிலையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு எச்சரிக்கை காரணமாக மக்கள் சொந்த வீடுகளை விட்டு இடம்பெயர வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. இவ்வாறான நிலையிலேயே வீட்டில் எவரும் இல்லாத சந்தர்ப்பத்தில் கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இவ்வாண்டின் ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளதுடன் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது பேர் அதில் உயிரிழந்ததாகவும் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் பரவலான மழை எதிர்வரும் மூன்று தினங்களுக்கு குறிப்பாக பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடரும் வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நிலவும் காற்று சுழற்சி காரணமாகவும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு நிலவும் வளிமண்டலவியல் தளம்பல் நிலை காரணமாகவும் வடகிழ் பருவ காற்று கொண்டு வரும் அதிக ஈரப்பதன் காரணமாக இவ்வாறு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பாக இன்றைய தினமும் நாளை தினமும் நாட்டின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு கிழக்கு மற்றும் வடகிழக்கு மத்திய மாகாணங்களின் நிலப்பகுதிகள் அவற்றின் தரைக்குள் நீரை உறிஞ்சும் முழு கொள்ளளவையும் அடைந்துவிட்டன. குளங்கள் அவற்றின் முழு கொள்ளளவையும் எட்டியுள்ளன. சில பெரிய குளங்களின் மேலதிக நீர் வெளியேற்றுவதற்கான கதவுகள் நேற்று பகல் திறக்கப்பட்டதுடன் இந்த நிலையில் கிடைக்கும் மழை வீழ்ச்சி முழுவதும் தரை மேற்பரப்பில் தேங்குவதுடன் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தையும் உருவாக்கக்கூடும். எனவே வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள நிகழ்வுகள் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். மேற்குறிப்பிட்ட இரண்டு நாட்களிலும் மத்திய ஊவா சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் கனமழை கிடைக்கும் என்பதனால் கொரோனாக்கள், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் மண் சரிவுகளுக்கான வாய்ப்புண்டு எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.